السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் தங்களுக்கு அருள் புரிவானாக. இன்றைய வகுப்பின் துவக்க பாடமாக அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் ஃபி தௌஇல் கிதாபி வஸ்ஸுன்னஹ் என்ற பாடநூலை படிக்க இருக்கின்றோம். குர்ஆன் சுன்னாவின் வெளிச்சத்தில் இலகுவான மார்க்க சட்டம். இந்த நூலிலிருந்து நாம் இன்றைய வகுப்பில் படிக்க இருக்கும் பாடம் அல்பாபு சாதிசு, ஆறாவது பாடம், ஃபில் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி, இரண்டு ஹுஃபுகள் மீதும், வல் அமாமஹ் தலைப்பாகை மீதும், வல் ஜபீரா காயத்தின் மீது போடப்பட்டுள்ள கட்டின் மீதும் மஸ்ஹ் செய்வதில் இடம்பெறக்கூடிய பாடமாகும். வஃபீஹி மசாயிலு, இதில் பல சட்ட விளக்கங்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஏழு சட்ட விளக்கங்கள் இருக்கிறது. ஏழு சட்ட விளக்கங்கள். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் சட்ட விளக்கங்கள் என்னென்னு சொன்னா, ஹுஃப் என்றால் என்ன, ஹுஃப் ஹுஃபைன் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வதின் சட்டம் மற்றும் அதற்கான ஆதாரம். மூன்றாவதாக காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வதற்கான ஐந்து நிபந்தனைகள். நான்காவது காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்யும் முறை. இந்த நான்கு விஷயங்களை இன்றைய வகுப்பில் நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். பிஇத்னில்லாஹ், அல்லாஹுடைய அனுமதியினால், பிபரக்கத்தில்லாஹ்.
அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்ற நூலை அஷேக் முஃப்தி உமர் ஷரீஃப் ஹஃபிதஹுல்லா அவர்களும் அஷேக் பஷீர் ஃபிர்தோசி ஹஃபிதஹுல்லா அவர்களும் தமிழாக்கம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த நூல் இருந்தால் வாங்கி கொள்ளுங்கள். நாம அல் மக்தபு ஷாமிலா என்ற சாஃப்ட்வேர் மூலமாக அரபியில் இந்த பாட புத்தகத்தை படிக்க இருக்கின்றோம், படித்து வருகிறோம். அதே சமயத்தில் இதில் ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் நீங்கள் மீள்பார்வை பார்ப்பதற்காக வேண்டி தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ள இந்த நூல்களையும் வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த நூல்களில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் டெக்ஸ்ட் மூலமாக நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். மேலும் இந்த பாட புத்தகத்தை படிக்கும்போது இதில் வரக்கூடிய வைஃப் மற்றும் இந்த நூலில் வரக்கூடிய சட்டங்களில் மற்ற அறிஞர்கள் எவ்வாறான வழிகாட்டுதலை காட்டுகிறார்கள் என்பதை பற்றியும் இந்த பாடத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வாருங்கள், பாடத்திற்குள்ளே செல்வோம். அல்பாபு சாதிசு, ஆறாவது பாடம். ஃபில் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி வல் அமாமதி வல் ஜபீரதி. ஹுஃபுகள் மீதும் அமாம தலப்பாகை மீதும் வல் ஜபீரா காயத்தின் மீது போடப்பட்டுள்ள கட்டின் மீதும் மஸ்ஹ் செய்வது மஸ்ஹ் செய்வதில் உள்ள பாடமாகும். வஃபீஹி மசாயிலு, இதில் பல சட்ட விளக்கங்கள் இடம்பெறுகின்றன. ஏன் நாம் ஏன் நாம் வந்து அரபியில படிக்கிறோம்னா அரபு வார்த்தைகள் நமக்கு தெரிய வருவதற்காக வேண்டிய அரபியில படிக்கிறோம். எனவே வகுப்பில் கலந்து கொண்டிருக்கும் மக்கள், பெரியோர்கள் அரபு வார்த்தைகளை நோட்டில் எழுதுங்க. ஏற்கனவே நாம் படித்து வரக்கூடிய துருஸ் லுகத்தில் அரபியாவில் இடம்பெறக்கூடிய இலக்கண சட்டங்களை படிக்கும்போது நினைவுபடுத்தி கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
அல் ஹுஃப், அல் ஹுஃப் என்றால் என்ன அர்த்தம்? ஹுஃப் என்ற வார்த்தைக்கான அர்த்தத்தை கொடுக்கிறாங்க. ஹுவ, ஹுஃப் என்பது அது மா எல்பிசு அலர் ரிஜிலி, காலின் மீது அணியக்கூடிய அணியக்கூடியதாகும், காலில் அணியக்கூடியதாகும். மின் ஜில்தின், தோலிலிருந்து, வனஹ்வி, இன்னும் அது போன்ற பொருளிலிருந்து செய்யப்பட்ட காலில் அணியப்படக்கூடிய ஒரு அணிகலனாகும், அணியப்படக்கூடிய ஒரு அணிகலன் ஆடை. உதாரணமாக ஹுஃப் என்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோலில் செய்யக்கூடியதாகவும் இருக்குது. ஹுஃப் இப்படி தோலில் செய்யப்படக்கூடிய தோலில் செய்யப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. அதே போல் காட்டன் துணியினால் செய்யப்படக்கூடிய காலுறைகளாகவும் இடம்பெறுகிறது. இவை அனைத்துமே ஹுஃப் என்ற வகையில தான் சேரும். அது தோலில் செய்யப்பட்டதாக இருந்தாலும் சரி, ஆட்டினுடைய தோல் அல்லது ஆட்டினுடைய அந்த ரோமம் அதனுடைய முடியிலிருந்து செய்யப்பட்டதாக இருந்தாலும் சரி, அல்லது பருத்தி போன்ற ஆடையில் உள்ள வகையை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, காலில் அணியக்கூடிய இவற்றுக்கெல்லாம் ஹுஃப் என்று சொல்லப்படும். அந்த ஹுஃபானது கரண்டை காலை கரண்டை காலை தாண்டியதாக, கரண்டை காலையும் மறைக்கக்கூடியதாக இருந்தால்தான் இந்த மசஹுடைய சட்டம் என்பது ஏற்படும். கரண்டை காலுக்கு கீழாக இருந்தால் மசஹுடைய சட்டம் வராது என்பதாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். அதை பற்றி நாம பாடத்துல படிப்போம். வஜம்உஹு, ஹுஃபுடைய பன்மை ஹிஃபாஃபுன். ஹுஃபுடைய பன்மை என்ன? ஹிஃபாஃபுன். வயல்ஹகு பில் ஹுஃபைனி, இரண்டு ஹுஃபுகளில் சேரும் குல்லு மா யல்பிசு அலர் ரிஜ்லைனி மின் சூஃபின் வனஹ்விஹி, காலில் அணியக்கூடிய தோலினால் செய்யப்பட்ட அல்லது ரோமத்தினால் செய்யப்பட்ட அல்லது அது போன்ற காட்டன், பருத்தி, இன்னும் இதர துணிகளால் செய்யப்பட்ட செய்யப்பட்ட அனைத்துமே ஹுஃப் என்ற வகையில் சேரும். ஹுஃப்னு சொன்னால் தோலால் செய்யப்பட்ட அல்லது பருத்தியால் செய்யப்பட்ட அல்லது இதர துணி வகைகளால் செய்யப்பட்ட காலுக்கு மேல் அணியக்கூடிய அனைத்தையும் ஹுஃப் என்ற வார்த்தை எடுத்துக்கொள்ளும். ஹுஃப் என்ற வார்த்தையின் பன்மைதான் ஹிஃபாஃப் ஆகும். ஹிஃபாஃப், அல் ஹுஃபு அதனுடைய பன்மை ஹிஃபாஃபுன். ஹுஃப்னா என்ன என்பதை நம்ம தெரிந்து கொண்டோம். ஹுஃப்னா என்ன, ஹுஃப் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்து காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வதின் சட்டம், மேலும் அதற்கான ஆதாரம் பாருங்கள். அல் மஸ்அலத்துல் ஊலா, முதலாவது சட்ட விளக்கம், ஹுக்குமுல் மஸ்ஹி, இது முதாஃப் முதாஃப் இலைஹி. ஹுக்குமுல் மஸ்ஹி, மஸ்ஹ் செய்வதின் சட்டம், அலல் ஹுஃபைனி, இரண்டு ஹுஃபுகள் மீது மஸ்ஹ் செய்வதின் சட்டம். ஹுஃபு ஹுஃபுன்னு சொன்னாலே நீங்க விளங்கி கொள்ளணும், காலுறைகள், காலின் மீது அணியக்கூடிய, பாதத்தின் மீது அணியக்கூடிய தோலினால் செய்யப்பட்ட அணிகலன் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். அணி அணியக்கூடிய பொருள், அணியக்கூடிய ஆடை. வ தலீலுஹு, இன்னும் அதற்கான ஆதாரம், அல் மஸ்ஹு அலல் ஹுஃபைனி, இரண்டு ஹுஃபுகள் மீது மஸ்ஹ் செய்வது ஜாயிசுன், அனுமதி வழங்கப்பட்டதாகும். பித்திஃபாகி அஹ்லி சுன்னத்தி வல் ஜமாஅ, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ வினர்களிடத்தில் யோகோபித்த ஒன்றுபட்ட முடிவின் அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டதாகும். வஹுவ, மேலும் இந்த காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வது, ஹுஃபைனிக்கு நம்ம காலுறைகள் ஜவாரிப் என்ற அர்த்தத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். புரிதலுக்காக நம்ம காலுறைகள் என்ற வார்த்தையை பயன்படுத்துவோம், அல்லது ஹுஃபைனி என்ற வார்த்தையும் பயன்படுத்துவோம். காலுறைகள் மீது மஸ்ஹ செய்வது என்பது ருஹ்ஸத்து மினல்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹுவின் புறத்திலிருந்து வழங்கப்பட்ட சலுகையாகும். அல்லாஹ் புறத்திலிருந்து எதற்காக வழங்கப்பட்டுள்ளது? தஹ்ஃபீஃபன் மின்ஹு அலா இபாதிஹி, அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு இலகுபடுத்துவதற்காக அவன் வழங்கி இருக்கக்கூடிய சலுகையாகும். வ தஃப்அன் லில் ஹரஜி வல் மஷக்கத்தி மின்ஹும் அன்ஹும், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமம் கஷ்டம் இவற்றை, சிரமத்தையும் கஷ்டத்தையும் தடுப்பதற்காக அல்லாஹுபுரத்திலிருந்து அல்லாஹுவால் வழங்கப்பட்டுள்ள ருஹ்ஸா சலுகையாகும். மேலும் வகத் தல்ல அலா ஜவாசிஹி அஸ்-சுன்னத்து வல் இஜ்மாஉ, மேலும் மஸ்ஹ் செய்வது கூடும் என்பதை சுன்னாவும் நபியவர்களுடைய வழிகாட்டுதலும் இஜ்மா சஹாபாக்களுடைய ஒருமித்த முடிவுகளும் ஆதாரமாக இருக்கிறது. சரி, அம்ம சுன்னத்து, சுன்னா நபி அவர்களுடைய வழிகாட்டுதல், ஃபகத் தவாரத் தவாத்தரத் தவாத்தரத்தில் அஹாதீசு ஸஹீஹத்து, சஹீஹான ஹதீஸுகள் வந்துள்ளன. அலா சுபூத்திஹி அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஹ் அதாவது இரண்டு காலுறைகள் மீது ஹுஃப்கள் மீது மஸ்ஹ் செய்துள்ளார்கள் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆதாரபூர்வமான பல ஹதீஸுகள் வந்துள்ளன. மின் ஃபிஅலிஹி, நபி அவர்களுடைய செயல் மூலமாகவும், வ அம்ரிஹி பிதாலிக, நபி அவர்கள் மஸ்ஹ செய்யுமாறு கட்டளையிட்டுள்ள செய்திகள் வந்திருப்பதன் மூலமாகவும், வ தர்ஹீஸிஹி ஃபீஹி, அதிலே நபி அவர்கள் சலுகை வழங்கி இருக்கக்கூடிய செய்திகள் வந்திருப்பதன் மூலமாகவும் நபி அவர்களுடைய செயலும் இதில் இடம்பெறுகிறது. நபி அவர்களுடைய வழிகாட்டுதல், நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு சலுகை வழங்கியிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் இதற்கு ஆதாரமாக வந்துள்ளது. காலல் இமாமு அஹ்மது ரஹிமஹுல்லாஹ், இந்த மாதிரி முன் சென்ற இமாம்களுடைய பெயர்களை சொல்லும் போது ரஹ்மஹுல்லா என்று சொல்லுங்க. அப்பதான் தூக்கம் என்ற ஷைத்தானால் ஏற்படுத்தக்கூடிய அந்த சோம்பல் நம்மை விட்டு அகற்றப்படும். நம்மளை விட்டு தூக்கம் போகணும், சுறுசுறுப்பு வரணும்னா பாடத்தின் இடையில் வரக்கூடிய நபியவர்களுடைய பெயர் வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லுங்க. சஹாபாக்களுடைய பெயர்கள் வரும்போது ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லுங்க. இமாம்கள் தாபிஈன்களுடைய பெயர்கள் வரும்போது ரஹிமஹுல்லாஹ் என்று சொல்லுங்க. மேலும் இமாம்களுடைய பெயர்களை நாம தெரிந்து கொள்ளணும். இவங்க தான் அறிஞர்கள். இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா இவங்க தான் அறிஞர். நம்ம காலத்தில் பார்க்கக்கூடிய இந்த அறிஞர்களுடைய கூற்றுகளை எடுத்து வைக்கக்கூடியவங்க தான் நம்ம காலத்தில் பார்க்கக்கூடிய பேச்சாளர்கள். இவங்க தான் உண்மையான அறிஞர்கள். பாலல் இமாமு, இமாம் அஹ்மது ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், லைஸ ஃபீ கல்பி மினல் மஸ்ஹி ஷைஉன், என் உள்ளத்தில் மஸ்ஹ் செய்யும் விஷயத்தில் எந்த ஒன்றும் கிடையாது. ஃபீஹி மஸ்ஹ் செய்யும் விஷயத்தில் அர்பஊன ஹதீஸன், நாற்பது ஹதீஸுகளை அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அறிவிக்கப்பட்டுள்ள நாற்பது ஹதீஸுகள் அதிலே இருக்கிறது.
இமாம் அஹ்மது ரஹ்மஹுல்லாவுடைய கூற்றினுடைய நோக்கம் என்னவென்றால், வல் முராது பி கௌலிஹி லைஸ ஃபீ கல்பி அத்னா ஷக்கின் ஃபீ ஜவாஸிஹ், மஸ்ஹ் செய்வது கூடும் என்பதில் குறைந்தபட்ச சந்தேகம் கூட என் உள்ளத்தில் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் கூட உள்ளத்தில் சந்தேகம் என்பது கிடையாது. மஸ்ஹ் செய்வது தாராளமாக கூடும் என்ற கருத்தில் இமாம் அஹ்மது ரஹ்மஹுல்லா அவர்கள் இருக்கிறார்கள். وقال الحسن البصري رحمه الله, தாபிஇயான இமாம் ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா கூறுகிறார். இதெல்லாம் நம்ம விளங்கிக் கொள்ளணும். சிறந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் இவங்க தான் சலஃபுகள். சலஃப் சலஃப்னு சொல்றாங்கல்ல, சலஃப்னா என்ன அப்படின்னு சொன்னா சஹாபாக்கள், சஹாபா சிறந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள், சஹாபாக்கள், சஹாபாக்களிடமிருந்து கல்வி கற்ற தாபிஉன்கள், அவர்களிடமிருந்து கல்வி கற்ற தபஉ தாபிஈன்கள். சரி. وقال الحسن البصري رحمه الله, இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் யாரு? ஒரு தாபிஇ, சஹாபாக்களிடத்திலே கல்வி கற்றவங்க. ஹத்தசனி எனக்கு அறிவித்துள்ளார்கள், சபஊன மின் அஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லுங்க. ஸலவாத்து சொல்வதால நன்மை கிடைக்குது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் தோழர்களிலிருந்து எழுபது நபர்கள் எனக்கு அறிவித்துள்ளார்கள். அன்னஹு மஸஹ அலல் ஹுஃபைனி, நபி அவர்கள் ஹுஃபுகள் மீது மஸஹ செய்துள்ளார்கள் என்ற செய்தியை எழுபது நபித்தோழர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஹசனுல் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு அறிவித்திருக்கிறாங்க. வமின் ஹாதிஹில் அஹாதீசி, இந்த ஹதீசுகளில் உள்ளதுதான் ஹதீசு ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லுங்க. ஜரீர் ஜரீர் இப்னு அப்துல்லா ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் கால, சஹாபியான ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரஅய்து நான் பார்த்தேன், ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். பால சிறுநீர் கழித்தார்கள், சும்ம பிறகு தவத்தஅ ஒது செய்தார்கள், வ மஸஹ அலா ஹுஃபைஹி தன்னுடைய இரு ஹுஃபுகள் மீது, காலில் அணிந்த அந்த ஹுஃபுகள் மீது மஸஹ செய்தார்கள்.
காலல் ஆமஷ், இந்த செய்தி எங்க இடம்பெறுது அப்படின்னு சொன்னா ரவாஹு முஸ்லிமுன், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா இருநூற்றி எழுவத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வ ரவா நஹ்வஹு, அதே போலவே அல் புகாரி ரஹிமஹுல்லா அவங்க அனில் முகீரத்தி ஃபி பாபில் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி, இரண்டு ஹுஃபுகள் மீது மஸ்ஹ செய்யும் பாடம் என்ற பாடத்தில் இருநூற்றி மூணாவது செய்தியாக இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா முகீரா அவர்களிடமிருந்து அறிவிச்சிருக்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹு. சரி. قال الأعمش, அஅமஷ் ரஹிமஹுல்லா அன் இப்ராஹிம் ரஹிமஹுல்லாவிடமிருந்து அறிவிக்கிறாங்க, கான யுஜிபுஹும் ஹாதல் ஹதீஸ், இந்த செய்தி அவர்களுக்கு, அதாவது அந்த அறிஞர்களுக்கு மத்தியில் சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் லிஅன்ன இஸ்லாம ஜரீரின் ரலியல்லாஹு அன்ஹு, ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இஸ்லாமை ஏற்ற நிலையானது, அவங்க எப்ப இஸ்லாத்தை இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்னா கான பஅத நுசூலில் மாயிதத்தி, சூரா மாயிதா, அதாவது ஆயத்துல் உது, உதுவுடைய ஆயத் இறங்கியதற்கு பிறகு ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். வகது சரி, மேலும் அஜ்மல் அஜ்மஅல் உலமாஉ, உலமாக்கள் அறிஞர்கள் ஒன்றுபட்டுள்ளார்கள். மின் அஹ்லி சுன்னத்தி வல் ஜமாஅ, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவை சேர்ந்த அறிஞர்கள் ஒன்றுபட்டுள்ளார்கள். அலா மஷ்ரூஇயத்திஹி ஃபி ஸஃபரி வல் ஹதரி லிஹாஜத்தின் அவ் கைரிஹா, பயணத்தில் இருந்தாலும் சரி அல்லது ஊரில் இருந்தாலும் சரி தேவைக்காக அல்லது தேவையில்லாமல் நாம் அணிந்தாலும் சரி, அணியக்கூடிய அந்த ஹுஃபுகள் மீது காலுறைகள் மீது மசஹ் செய்வது மார்க்கம் காட்டியுள்ள சட்டமாகும் என்பதில் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவை சார்ந்த அறிஞர்கள் அனைத்து அறிஞர்களும் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள், ஒருமித்தவர்களாக இருக்கிறார்கள். யாருமே அதுல கருத்து வேறுபாடு படலை. எல்லா அறிஞர்களும் ஊர்ல இருக்கும் போதும் சரி, பயணத்துல இருக்கும் போதும் சரி, காலுறைகள் அணிந்திருந்தால் அது தேவைக்காக அணிந்திருந்தாலும் சரி, சும்மா நம்ம போட்டிருந்தாலும் சரி, தேவைக்காக அணிதல்டா என்ன, சில பெண்கள் வீட்டில் இருக்கும்போது அவங்க கால் புண்ணாகிவிடும், டைல்ஸில் கால் பட்டா புண்ணாகிவிடும் என்ற காரணத்தினால் அவங்க என்ன செய்கிறாங்க, காலுறை போட்டிருக்கிறாங்க. அல்லது சும்மா வீட்டில் காலுறை போட்டிருக்கிறாங்க, அல்லது ஆஃபீஸ் போகிறதுக்காக காலுறை போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த காலுறைகள் மீது மசஹ் செய்வது கூடும், மார்க்கத்தில் இருக்கிறது என்பதில் அனைத்து அறிஞர்களும் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள், யாருமே வேறுபடலை. அதே போல வகதாலிக் அதே போல யஜூசுல் மஸ்ஹு அலல் ஜவாரிபி, ஜவா ஜாரிபுக்கு பன்மை ஜவாரிப், அதுவும் காலுறைகள், காலுறைகள் என்ற அர்த்தமாகும். காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வது கூடும். வஹிய மா யல்பிசு அல ரிஜிலி மின் கைரி ஜில்தின் கல் ஹிரகி வ நஹ்விஹா. ஜவாரிப் என்பதின் அர்த்தத்தை சொல்றாங்க. ஜவாரிப் என்பது காலில் அணியக்கூடியது, அது தோ தோல் அல்லாத துணியினால் அணியக்கூடிய இவற்றிற்கு ஜவாரிப் என்று சொல்லப்படும். தோலினால் அணியப்படக்கூடிய அதற்கு ஹுஃப் என்று சொல்லப்படும். தோல் அல்லாத துணியினால் அணியப்படும் காலுறைக்கு ஜவாரிப் என்று சொல்லப்படும். வஹுவ மா யுஸம்மல் ஆன் பிஷ்ஷுராப். இப்ப அரபுகளிடத்தில் ஷுராப் என்று அந்த காலுறைகளுக்கு அழைக்கப்படுகிறது. لأنهما كالخف في حاجة في في حاجة الرجل إليهما والعلة فيهما واحدة. சரி, அதைத்தான் இங்க சொல்ல வர்றாங்க. தேவைக்காக காலில் அணியக்கூடிய காலுறை, தோலினால் உண்டான ஹூஃப், இவைகள் அனைத்திலும் மசஹ் செய்வது மார்க்கத்தில் உள்ளது, கூடும். அது தேவைக்காக இருந்தாலும் சரி, தேவையில்லாமல் அணிந்திருந்தாலும் சரி, தேவைக்காக அணிந்தாலும் சரி, தேவையில்லாமல் அணிந்திருந்தாலும் சரி. தேவையில்லாம அவங்க என்ன செய்றாங்க, ஒரு காரணமே இல்லாம காலுறை அணிந்த நிலையிலே அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, மசஹ் செய்வது மார்க்கத்தில் கூடும் இருக்கிறது. அடுத்து அல் மஸ் அல் அல் மஸ்அலத்து சானியத்து, இரண்டாவது சட்ட விளக்கம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மணி எட்டு முப்பது ஆயிடுச்சு. இரண்டாவது சட்ட விளக்கத்தில் இடம்பெறக்கூடிய ஷுரூத்துல் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி, ஹுஃபுகள் மீது மஸ்ஹ் செய்வதின் நிபந்தனைகள்.
ஒமா யகூமு மகாமஹுமா, ஹுஃபின் இடத்தில் இடம்பெறக்கூடிய இதர காலுறைகள் இவற்றுக்கு மசஹ செய்வதின் நிபந்தனைகள். இந்த ஐந்து நிபந்தனைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்திலிருந்து நம்ம தொடங்குவோம். இப்போ நம்ம அடுத்த பாடத்துக்கு போவோம். நுசூசு மினல் ஹதீத் நபவி ஷரீஃபிக்கு போயிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ இந்த இன்றைய வகுப்பில் நாம் கற்றுக்கொள்ள முடிவு செய்திருந்தது காலுறைகள் மீது மசஹ் செய்வதற்கான ஐந்து நிபந்தனைகள் மற்றும் காலுறைகள் மீது மசஹ் செய்யும் முறைகளை எல்லாம் கற்றுக்கொள்ளான்னு இருந்தோம். ஆனால் நேரம் வந்து அரை மணி நேரம் ஆகிவிட்ட காரணத்தினால் காலுறைகள் மீது மசஹ் செய்வதின் சட்டம் மற்றும் அதற்கான ஆதாரங்கள் இதோடு நம்ம நிறுத்திக் கொள்வோம். அப்போ இன்றைய வகுப்பில் நாம் பார்த்த விஷயங்கள் என்னென்ன என்றால், ஹுஃப் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டோம். காலுறைகள் மீது மஸ்ஹ செய்வதின் சட்டம் மற்றும் அதற்கான ஆதாரம் இதை நாம் தெரிந்து கொண்டோம். நபி அவர்கள் அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய சலுகையாகும். நபி அவர்களும் இந்த காலுறைகள் மீது மசஹ் செய்யக்கூடிய மசஹ் செய்யக்கூடிய செயலை செஞ்சிருக்கிறாங்க. சஹாபாக்கள் மேலும் அஹ்லுசுன்னா வல் ஜமாவ ஜமாவினுடைய அறிஞர்கள் அனைவரும் இந்த விஷயத்தில் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள் என்பது மசஹ் செய்வனுடைய சட்டமாக இன்றைய வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். மேலும் ஹுஃபினுடைய வகைகள், ஹுஃபில் சேரக்கூடிய தோலினால் ஆன காலுறை, துணினால் செய்யப்பட்ட காலுறைகள் அனைத்திற்கும் ஹுஃப் மற்றும் ஜவாரிப் என்ற வார்த்தைகளை எல்லாம் தெரிந்து கொண்டோம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் காலுறைகள் மீது மசஹ் செய்வதற்கான ஐந்து நிபந்தனைகள், காலுறைகள் மீது மசஹ் செய்யும் முறைகள், இன்னும் நேரம் இருந்தால் அடுத்தடுத்த பாடங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.